ஏய் தம்பி, தம்பி, ஏய் தம்பி, எங்க போனா? ஏய் எங்க போன?
ஏன எதனாலும் ஏன எதனாலும் திட்டமிட்டு பிளான் பண்ணணுங்க. இப்ப என்ன எடுத்துக்கியா, என் பொண்டாட்டியா நான் எப்படி தூக்கணும் பாத்தியா?
ஏன்னா உன் பொண்டாட்டி தூக்குனா பார்க்கவே இல்லையில.
புத்தி கெட்டவன அவன் புத்தி இப்படிதானே குருட்டு வேலையை செய்யும்.
நீ அப்படிதான் சொன்ன.
ஏத்தா,
ஆமா,
எங்க அப்பாவை காலில இருந்து காங்களே, எங்க போன் வேற சுவிட்ச் ஆஃப்ல இருக்க,
உங்க அப்பா எங்க போயிருப்பாரு?
எங்க போயிருப்பாரு?
ஆமா மச்சான், அப்பா காலையில இருந்து வீட்டுல ஆளை காங்கல. அவர் வேற சாப்பிடாம இருக்க மாட்டாரு. மணி வேற 7 ஆகுது, இன்னும் காணல.
இப்ப வந்துடுவாரு மைனி. அப்பா தேடாம எங்க மைனி இருக்க விடுவோம்.
எங்கேயாவது போயிருப்பாரு. புதுப்பட்டி இறக்கிறதுக்கு போயிருப்பாரு மாமா. வேற எங்கேயாவது போக மாட்டாரு.
இது வந்துட்டார. இல்ல மாமா
வந்துட்டாரா?
உங்கள்கிட்டலாம் சொல்ல முடியாது மாப்பிள.
சோறு போட்டா வாசத்திலே வந்துடுவாரு அவரு.
தெரியுதுல்ல?
நீ கேட்ட லேகியம் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். இதை பால்ல கலந்து மாப்பிள்ளைக்கு தெரியாம கொடுத்துருந்தா.
நீ பேசு.
மாமா ஏதோ புது புதுசு
மாப்பிள மாப்பிள, நீங்க என்ன மன்னிக்கணும் மாப்பிள.
என்ன மாமா? ஏன் மாமா
நான் உங்களுக்கு தெரியாம ஒரு காரியம் பண்ணிட்டு வந்துட்டேன் மாப்பிள.
காரியமா? அது என்ன காரியம்? நல்ல காரியமா கெட்ட காரியமாயா?
என் சட்டியில எதுவும் பணம் எடுத்தாரா?
அட, அது எடுத்தாலும் தப்பு கிடையாது மாப்பிள.
மருமக
நான் வந்து
இரு
வந்து
நான் மாப்பிள
சொல்லுங்க மாமா, சொல்லுங்க, என்ன செஞ்சீங்க?
பொறுங்க மாப்பிள, பொறுங்க மாப்பிள.
ஏத்தா
ஏ உன் பொண்டாட்டி ஏதோ கொண்டு வரா.
என்னடி
குடிங்கத்தா, இது வந்து தண்ணீர் விட்டாங்க அமுக்ரா சூரணம், நல்லா வேலை செய்யும்.
அமுக்குறா சொல்ல மாட்டி நல்ல வேலை செய்வோம். குடிக்கிட்டா உங்களுக்கு வேணுமா?
குடிங்க குடிங்க.
ஐயப்பன் உங்களுக்கு வேணுமாண்ணே?
ஏடே எனக்கு தந்துட்ட பாதிய, உனக்கு வேணும் உனக்கு வேணும்னு கேட்க
சூப்பரா இருக்கண்ணே, எங்கேயோ பறந்து போற மாதிரி அழகா இருக்கு.
அப்படியா? பூராத்தையும் குடிச்சு போடாத எனக்கு தந்து.
ஏ அப்பா எவ்வளவு டேஸ்டா இருக்கு. குடி எங்க போன மாமா? என்ன தப்பு பண்ணீங்க?
அது ஒண்ணும் இல்ல மாப்பிள, என் பொண்ணுங்க ரெண்டும் தாய் இல்லாம இருக்கிறத பார்த்து நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன் மாப்பிள.
அனாதை ஆசிரமத்துக்கு போக போறீங்களா மாமா?
என்னப்பா
அட அதெல்லாம் கிடையாதுமா
என்னப்பா விஷயம்?
தாயி. இன்னைக்கு அப்பா ரெண்டாம் தரமா ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டு வந்துட்டேம்மா.
என்னப்பா
ஓ மாமா, ஓ கொஞ்சமா அறிவு இருக்காயா?
அப்பா என்னப்பா சொல்றீங்க?
ஆமாமா,
மாமா, இந்த வயசுல உமக்கு தேவையா? பக்கத்து வீட்டுக்காரன் வேற சரியில்லை, கரைச்சாடி வேற சுத்தி சுத்தி வராயா போயிட்டு.
ஏய் தம்பி, என்ன சத்தம் ஒரு மாதிரி முறுக்குது.
நீங்க புரியாம பேசாதீங்க மாப்பிள. நான் எனக்காக அந்த முடிவு எடுக்கல. என் பொண்ணே நாளைக்கு ஒரு குழந்தை உண்டானா அவளை பாத்துக்கிடுறதுக்கு என்னை விட ஒரு அம்மா இல்லைன்னா அந்த முடிவு எடுத்தேன் மாப்பிள.
எப்பா எங்களுக்காண்டிதான் செஞ்சிருக்கியப்பா, உனக்கு ரொம்ப பாசம் இருக்கேப்பா.
நான் எப்போதும் உங்களுக்கு தானமா அந்த அப்பன் இருக்கேன்
அழுக.
நம்ம வீட்டு வாசல்ல தங்கச்சிலை மாதிரி ஒரு பெண் இருக்கு.
தங்கச்சேலை மாதிரியா?
ஆமா,
முப்படாதி அம்மா எனக்கு தங்கச்சேலை எதுவும் தந்துட்டாளா?
நீ தான் கூட்டிட்டு போய் நினைச்ச பார்த்துதான் உன்னை கேட்கணும்னு வந்தேன்.
கூட்டு வர பாப்பா தங்கச்சேலையா கூட்டு வரா.
ஒரு வாரம் கூட.
யாரு ட்ரம் மாதிரி இருக்கு.
மாப்பிள. இது ஏன் பழைய பள்ளிக்கூட லவ்வர் மாப்பிள. கொஞ்சம் பேச தெரியாது, ஆனா பேரு ராசமுந்திரி மாப்பிள.
ஓ மாமா, பேச தெரியாது, பேர் மட்டும் ராச முந்திரின்னு உங்களுக்கு எப்படியா தெரியும்?
அவகிட்ட கேளுங்க, அவரே சொல்லுவா.
ஏமா உங்க பேர் என்ன பேருமா? பெப்ப பாப்பானா உங்க ஊர்ல ராச முந்திரின்னு அர்த்தமா?
அட புரியாம பேசாங்க மாப்பிள, இது ஒரு காதல் பாச. அது எங்களை மாதிரி இளஞ்சோடிகளுக்கு மட்டும்தான் புரியும் மாப்பிள.
77 வயசுல உங்களுக்கு இளஞ்சோடியாயே நீர் கழுவுது.
சரி, அதெல்லாம் விட்டுருங்க. மேல ஒரு மாடியில இடம் சும்மா தானே இருக்கு. எங்க ரெண்டு பேருக்கு அங்க வீடை ஒதுக்குங்க. இனிமே வருங்காலத்துல போலாம், நாங்க அங்கதான் இருக்க போறோம். வாடி அம்மா போவோம்.
ஆமாங்க, அந்த ஸ்டோர் ரூம் பக்கத்துல ஒரு ரூம் இருக்கு, அதை ஒதுக்கி கொடுத்துருவோம். அப்பா
அந்த பழைய ஜாமான் போட்டு ரூம்ல ஒதுக்கி கொடுத்துருவாமா.
ஏடி ஏடி, உங்க அப்பவும் போற ஸ்பீட பார்த்தா உனக்கு தம்பியாவது தங்கச்சியாவது பத்தி தந்துற மாதிரி ஓடுறாடி.
ஆ சரி, வரட்டும் வரட்டும் தான்.
யோ மாமா, ஃபர்ஸ்ட் நைட் தான் உண்டு, ஃபர்ஸ்ட் பகல் கிடையாது, ஒழுங்கா கீழே வந்துடும்.
ஏ தம்பி, முதல்ல இவளை கல்யாணம் முடிச்சு கூட்டு வந்தேன்.
சொல்லுங்க. நான் ஆமா
அதுக்கப்புறம் அவ கூட வந்தா, அதுக்கப்புறம் உன் மாமன் வந்தான், ரெண்டு பிள்ளைகள் கூட வந்தது.
அம்மா வந்துட்டாரு. அதனால ஆசிரமத்துக்கு சோறு போட்ட மாதிரி அவங்க.
இப்ப ராச முந்திரின்னு உன்னை கூட்டு வந்திருக்காரு.
அம்மா எங்க அத்தை சின்னத்தை
என்ன தம்பியா சொன்னே நீ?
அம்மா
எத்தனை இருக்குல்ல சோறு போட முடியும்?
நீங்க தான் கஞ்சிக்கு வழி இல்லாம கிடந்தீங்களே, உங்களுக்கு சொந்தம் கிடைச்சிருக்கலாம்.
என்ன நம்ம ரெண்டு பேரும் வேடி சொன்னாடி எங்களை நாங்க ரெண்டு பேரும் ஒண்டி கட்ட சரி ஒத்தாசை பேரும் கட்டி வச்சிருக்கோம்.
ஐயா ஐயா, லேகியம் வித்துட்டு இருக்கும்போது பஸ் ஸ்டாண்ட்ல நின்னுட்டு இருந்த என் பொண்டாட்டிய என் மாமா கூட்டிட்டு ஓடி வந்துட்டாரு.
என்ன ஐயா? யாரையும் தட்டு போனா உங்க மாமா கூட்டு போனா? ஓ மாமா, ஓ அந்த பொருளை தேடி அந்த சாமா அவன் எங்கேயும் வச்சிருக்காரு சாமானா?
கூப்பிடார.
யார் ஜாமா மாப்பிள?
ஏன் ஒரு லேஞ்சா அவர் சாமான் எங்கேயும் வச்சிருக்காரு?
அதெல்லாம் முடியாது மாப்பிள, முடியவே முடியாது. அது இந்த ஜென்மத்துல நடக்காது.
எனக்கு என் முந்திரி தான் வேணும்.
என்ன அந்த கனி எனக்கு மட்டும்தான். தைரியம் இருந்தா என் கூட சண்டை போட்டு நீ கூட்டிட்டு போட அவளை.
உனக்கு நான் சண்டை கிடையாது, வா போட்டு பாத்துருவோம்.
வாடா பாப்போம்.
மாமா வேண்டாம் ஐயா, மாமா ஓ அண்ணாச்சி அண்ணாச்சி வேண்டாம் மாமா. ஐயா ஐயா அப்பா படுக்காதி மாமா. ஐயா உங்க அப்பா பள்ளி
மாமா எங்கேயோ கடிக்காதீங்க, எங்கேயோ கடிக்காது.
ஓ என்னடியா பிடிச்சி கடிச்சீரு?
எங்க
மாப்பிள, நான் குடிகடி வைத்தியம் படுத்து வச்சிருக்கேன்ல.
முடி வெடி வைத்தோமா?
அம்மா
அது டேஷ் வைத்தியம்ல கடிச்சிருப்போம்.
அதெல்லாம் கிடையாது. எனக்கு எந்த இடத்துல எட்டுதோ எதை வேணாலும் கடிச்சு விடுவேன்.
எட்டதான் கடிச்சாம்பா படுத்தால பையன். எப்படி ஏதோ பொட்டாடி
தம்பி? என்னது தந்தை ஒரு மாதிரியா முறுக்கு.
பொட்டாடி பொட்டாடி முன்னால
அங்க பாருடி உன் புருஷனை நடந்து வர்ற சைஸ.
ஏடே ஏடே வாழுல என்னடி கலக்கி தந்த?
கொஞ்சம் சுறுசுறுப்பா வைக்கிறதுக்கு தான் கலக்கி தந்தேன்.
என்னடி நான் சிட்டுக்குருவிலேயே நினைச்சுதாடி சாப்பிட்டு விட்டேன், இப்படி கவுத்து புட்டியடி. சரி
ஓ மாமா,
மைனி
அது யாரு?
ஓ மாமா
ஓ மாமா,
என்ன ஆ.
என்னது இது?
உடம்பு காரி ஒட்டிக்கிட்டா உடம்பு காரி சடையல் அடிச்சு என்ன சாட்சி புட்டா. முட்டாங்கனி தொட்டு புட்டா நான் செத்தே போனேன் கிட்ட கிட்டா.
நான் காணாங்குளத்து மீனே, நான் காணாங்குளத்து மீனே, உன்னை கடிக்க போற நானே. நான் சமைஞ்சதும் சாமி வந்து உன் காதில் சொல்லிச்சுதானே.
சடக்கும் முத்தம்மா
பின்னால நான் வாரேன் முத்தம்மா, உங்காதோரோராக்கி முத்தம்மா, என்ன சேதாரம் பண்ணுதடி முத்தம்மா. என்ன ஓல கீத்து நீ சிறகச்சம்பா நாத்து, நந்தவன காத்து உன் நடையும் கொஞ்சம் மாத்து.
உனக்கு முன்னிருப்பேன் கண்மணியே. தந்தையும் தாயையும் தாண்டி வந்தாய் தோழியை இரண்டுமாய் என்றுமே நான் இருப்பேன்.
ஹலோ.
Arriba, arriba la Marta, arriba, arriba, arriba la Marta. Arriba, arriba la Marta, arriba, arriba, arriba la Marta. Arriba, arriba la Marta, arriba, arriba, arriba la Marta. A ver, los pibes si me ayudan con esto. ¿Qué dice? La Marta se mueve para, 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 se mueve para. Esta es la Marta más loca que hay. ¡Mueva! Y mueva la Marta, mueva, mueva, mueva la Marta. Y mueva la Marta, mueva, mueva, mueva la Marta. Y mueva la Marta, mueva, mueva, mueva la Marta. Y mueva la Marta, mueva, mueva, mueva la Marta.
காதல் வளர்த்தேன், காதல் வளர்த்தேன், காதல் வளர்த்தேன், காதல் வளர்த்தேன், காதல் வளர்த்தேன், உசுருக்குள்ள கூடு கட்டி காதல் வளர்த்தேன். இதயத்தின் உள்ளே பெண்ணே நான் செடி ஒன்றுதான் வச்சு வளர்த்தேன். இன்று அதில் பூவாய் நீயேதான் பூத்த உடனே காதல் வளர்த்தேன்.
அடி அத்தமக ரத்தினமே, ஆசையுள்ள பெண்மையிலே, முத்தான முத்தே என்னோட சொத்து, அள்ளாம கொள்ளாம என் ஆசை தீராது. சோடி கிளிங்க பக்கத்திலே, சொந்த கிளி இப்போ வெக்கத்திலே, சோடி கிளிங்க பக்கத்திலே, சொந்த கிளி இப்போ வெக்கத்திலே.
ஒளியிலே தெரிவது தேவதா, ஒளியிலே தெரிவது தேவதா, உயிரிலே கலந்தது நீ இல்லையா? இது நெசமா நெசமில்லையா? நிலவுக்கு புரியலையா? கனவிலே நடக்குதா? கண்களும் காண்கிறதா காண்கிறதா?
దానికేమో మేకలిస్తివి, మరి నాకేమో సన్న బియ్యం నూకలిస్తివి. మేకలేమో వందలుగా మందలుగా పెరిగిపాయ, నాకిచ్చిన నూకలేమో ఒక్క పూట కరిగిపాయ.
வைக்கிற திணற வைக்கிறியே, நீ மெதுவா வைக்க வைக்கிற திணற வைக்கிறியே, நீ என்னத்தான் வத்த வைக்கிற வதங்க வைக்கிறியே, இது சரிதானா?
சித்த வைக்கிற தவக்க வைக்கிறியே, நீ ஜோரா தொத்த வைக்கிற சொல்ல வைக்கிறியே, நீ அழகா பத்த வைக்கிற பதற வைக்கிறியே, இது முறைதானா?
அழகெல்லாம் உனக்குள்ள தங்க வச்ச, புது அழகெல்லாம் உனக்குள்ள தங்க வச்ச,
கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச
ரத்தினமே நித்திரைய விட்டு புட்டு நேரமெல்லாம் சுத்தனமே.
கட்டான காளையிலும் போல இந்த ஆம்பள நிக்காம கனவு வரும் முன்னால.
கல்யாணம் தான் அந்நேரம் தான்.
மச்சான், யோ மச்சான்.
மச்சான் தெய்வனே, யாரோ தண்ணி கேட்டு வந்திருக்காங்க, போட்டு கொடுத்து விடு.
என்னங்க? யாரு? என்னங்க இது?
இங்க பாரு, எதையும் கேட்கிற மூட்ல இல்ல, ஒழுங்கு மரியாதை வெளியில போக சொல்லு.
ஏங்க, எங்களுக்கு உங்களுக்கு தான் ஆகாத, இங்க வந்து என்ன பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க?
தம்பி, நாங்க ஒன்னும் பிரச்சனை பண்ண வரல, சம்பந்தம் பேசுறதுக்காக வந்திருக்கோம்.
நீங்க அட்ரஸ் மாதிரி வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்பா வரராஜா, இங்க வந்து ஏன்பா பிரச்சனை பண்ணிட்டு இருக்க? உங்களுக்கு இவனுக்கு தான் ஆகாதுடா.
ஆமா ஐயா, காலம் பூராவும் நாங்க பிரிஞ்சே இருக்கணும். சொந்தமே இல்லாத பரதேசி பயணி கூடி கும்மி அடிக்கணுமோ?
டேய் நிறுத்துடா, இதுக்கு மேல என் உயிர் நண்பனை பத்தி ஒரு வார்த்தை பேசுறேன் படுவா, நான் பேச மாட்டேன், என் துப்பாக்கி தான்டா பேசும்.
அங்கிள், நாங்க ஒண்ணும் வம்பு பண்ண வரல. நானும் யாழினியும் உயிருக்கு உயிரா காதலிக்கிறோம். அதான் பொண்ணு கேட்டு வந்திருக்கோம்.
நிறுத்துடா, உன் வாய்க்கு வந்த மாதிரி பேசிட்டு போற. என் தங்கச்சியை பத்தி எனக்கு தெரியும். அவ எங்க அப்பாவுக்கு எதிராக நிக்கிறவங்க யாரா இருந்தாலும் அவங்க கூட நட்பா கூட பழக மாட்டா.
தம்பி, நாங்க என்ன விளையாடுறதுக்கா வந்திருக்கோம்? வேணும்னா உன் தங்கச்சிக்கு போன் போட்டு போய் கேளு போ.
ஏய், நான் ஏன்டா என் பொண்ணுக்கு போன் அடிக்கணும்? என் பொண்ணு உள்ளதான்டா இருக்கு. ஏழைய கூப்பிடு. ஏமா இங்க வாமா, நான் நிக்காமலா? இந்த பையன் உனக்கு தெரியுமா?
சாரி டாடி, இப்ப யாருன்னு எனக்கு தெரியாது.
யாழினி, நீ பயப்படாத, நான் இருக்கேன் உனக்கு.
யாரா நீ? எனக்கு ஏன் அப்பா இருக்காரு.
ரெண்டு பேரும் முதல்ல வெளியே போங்க.
டேய் மவனே, அப்புறம் அப்பா எடுத்தோம்ல அந்த வீடியோ கொடு.
மேல பிரச்சனை வேண்டாம், வாங்க போவோம்.
டேய் டேய் கொஞ்சம் நில்லுங்கடா. டேய் குமரேசாங்க வா.
டேய் மாப்பிள,
மச்சான்,
இந்தா.
என் அண்ணன் மகனும் யாழைய கட்டணும்னு ஒத்தால நிக்கிறான்டா. சீக்கிரம் நல்ல முடிவா சொல்லு.
சரிடா, இந்தா இதுல 1,00,000 ரூபாய் பணம் இருக்கு.
எதுக்குடா?
நம்ம தரகி தேவனாங்க வா. நம்ம பையனுக்கு உடனே பேசி கல்யாணத்தை முடிக்கணும். ஏண்டா டேய் காரை ரெடி பண்ணு, காரை ரெடி பண்ணு.
அச நச நிக்காம உடனே கிளம்பு. பூவுக்கு நம்ம முக்கூடல் பிச்சைமுத்து கடையில கொடுத்துரு.
சரி மச்சான்.
அதுக்கப்புறம் நம்ம செட்டுக்கு நம்ம முக்கூடல் அன்னை சவுண்ட் சர்வீஸ் கிட்ட கொடுத்துரு.
சரி மச்சான்.
சாப்பாட்டுக்கு நம்ம ஒரு கண்ணன் கிட்ட கொடுத்துரு.
சரி மச்சான்.
சரியா? 2 நாள்ல பத்திரிக்கை அடி. அடுத்த வாரத்துல பையனுக்கு கல்யாணம். சரியா?
சரி மச்சான்.
இப்ப போங்கடா.
டேய், என்னைய மீறி இந்த கல்யாணத்தை நீ எப்படி நடத்த நான் பாக்க.
கிழிச்சா போடா.
போடா போடா, உன்னைய மாதிரி எத்தனை பேரை பார்த்திருக்கடா, போடா.
என் பிள்ளைகளை பார்த்து பார்த்து வளர்த்திருக்கேன்டா. எந்த இடத்துலயும் என் கௌரவம் தலை குனியாடா.
டேய் நகுல், என்னடா இப்படி ஆகி போச்சு?
சாரிடா அண்ணா, என்னால உனக்கு இந்த விஷயத்துல எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது. நான் வரேன்.
மாமா மாமா,
எல்லாம் தலையெழுத்துப்படி நடக்கும். கவலைப்படாதீங்க மாப்பிள்ள, கூடிய சீக்கிரம் இதுக்கு ஒரு நல்ல முடிவு கட்டுறேன்.
தாயே முப்படாயம்மா, என்னையும் என் பிள்ளைங்களையும் எப்படியாவது காப்பாத்துமா.
மச்சான், டேய் மச்சான்,
டேய் மாப்பிள்ள, உன் பொண்ணு திரும்பி வந்துட்டாடா.
மச்சான் என் மவ,
டேய் என்னடா ஆச்சு சொல்லுடா. டேய் என்னடா ஆச்சு? அழாடா, சின்ன
அழாதீங்க. நீங்க அழுது பார்த்து பிள்ளைங்க அழுது.
என்னடா ஆச்சு? வாயை திறந்து சொல்லுடா.
மச்சான் என் மவ காணாம போயிட்டான்னு சொன்னேன்லடா.
ஆமாடா.
எவனோ கூட வேலை பார்க்குற பையன் அவனை ஏமாத்தி சாப்பாட்டுல பொடிய போட்டு மயக்கி தாலி கட்டிருக்கான்டா. ரெண்டு புள்ளையும் பிறந்ததுக்கு அப்புறம் அவளை அம்போன்னு விட்டுட்டு எங்கேயோ காணாம போயிட்டான்டா.
டேய் டேய் அழாடா, ஒன்னும் பிரச்சனை இல்ல. வா ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். எங்க இருந்தா நம்ம போலீஸ் தூக்கிறோம். சரியா?
இல்ல மாமா, போலீஸ்ல எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேணாம். அவரை அவமானப்படுத்த நான் விரும்பல. என் தலையெழுத்து, என் ரெண்டு பிள்ளைங்களையும் நானே வளர்த்துக்கிறேன். இப்படி இருந்துக்கிறேன் மாமா.
ஏமா அவன் போட்டோ அட்ரஸ் எதுவும் இருந்தா கொடு. அவன் எல்லா பக்கமும் ஆள் இருக்கு, தூக்கிடுவான். சரியா?
மாமா, அவரை நான் என் மனசுலதான் மாமா பச்சை குத்தி வச்சிருக்கேன்.
அதை எப்படிமா ஸ்கேன் பண்ண முடியும்? சரி, உன் செல்லுல போட்டோ கிட்ட எதுவும் எடுத்து வச்சிருக்கியா?
மாமா, என்கிட்ட பட்டன் போன் தான் இருக்கு.
என்னம்மா பொண்ணு நீ எந்த காலத்துல இருக்க? ஏண்டா என்னடா பொண்ணை வளர்த்து வச்சிருக்க நீ?
மச்சான் இப்படி கூறு கெட்டத்தனமா இருக்க போய் தான் அவளை இப்படி ஏமாத்திட்டு போயிட்டான்டா அந்த படுபாவி.
அவனை பிடிச்சா விடவே மாட்டேன்டா, போட்டு தள்ளிடுவேன் அவனை.
மச்சான் என் பொண்ணு விதவை ஏறுண்டா, அப்படி பண்ணிடாதடா.
இப்படியாப்பட்ட பயலுக்கு பொண்டாட்டியா இருக்கிறதோட பிள்ளை நம்ம வீட்டுல இருந்து போகட்டும்டா. கையில கிடைக்கட்டும், அவனை எங்கன போட்டு தள்ளுவேன்னு எனக்கே தெரியாதுடா.
டேய் அரவிந்த், என்னடா திடீர்னு வந்து நிக்கிற, அதுவும் இந்த டைம்ல?
10 நாள் மெடிக்கல் லீவுப்பா, அதான் கோயம்புத்தூர்ல இருந்து வந்துட்டேன் நான்.
அப்படியா? சரிடா.
அப்பா, இது நம்ம குமரேஷ் மாமன் பொண்ணு மாதிரிலாம் இருக்கு.
ஆமாடா, அவளே தான் பாவம்.
ஆமாப்பா,
அவளை எந்த படுபாவி பையலும் ஏமாத்தி ரெண்டு பிள்ளைங்களையும் கொடுத்துட்டு போயிட்டானா. அவனெல்லாம் சும்மா விடக்கூடாது. அவன் நல்லாவே இருக்க மாட்டான்டா, நாசமா போயிடுவான். பக்கவாதம் வந்து இழுத்துட்டு தான் கிடக்க போறான் பாரு. இந்த ஏமாத்தினவன்.
அட கடவுளே, இவங்களுக்கு இப்படி ஒரு நிலைமையா? இப்படிப்பட்ட ஆண்களால ஆம்பளை இனத்துக்கே அவமானம். அந்த அவன் மட்டும் எங்க அப்பா கையில கிடைச்சான்.
விடவே மாட்டேன்டா, போட்டு தள்ளிடும் அவனை.
நீ எதுக்கு கவலைப்படாதம்மா, இனிமே இது உன் வீடு மாதிரி. என்ன பிள்ளைங்களை கூட்டி எப்ப வேணாலும் இங்க வரலாம் போகலாம், சரியா? ஐயோ, ரெண்டு பிள்ளைங்களையும் பார்க்கும்போது எனக்கு என்னமோ என் மனசுக்குள்ள சந்தோஷமா இருக்குங்க. ஒரு இனம் புரியாத சந்தோஷமா இருக்கு.
பாட்டி, உங்களையும் தாத்தாவையும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏம்மா, இந்த உங்க அப்பாவை பார்த்தா உங்களுக்கு அடையாளம் தெரியுமா?
ஆ தெரியும் தாத்தா.
எப்படிமா இருப்பான்?
சூப்பரா அடையாளம் சொல்லிடுறேன். இதோ இந்த அங்கிள் மாதிரி இருப்பாங்க.
எப்படிமா இருப்பான்?
சும்மா இரு தர்ஷினி. சாரி மாமா, சின்ன பொண்ணுல ஏதோ தெரியாம பேசுறா.
No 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 no, குழந்தையும் தெய்வம் ஒண்ணு. பாப்பா, தம்பி, நீங்க இனி டேடினே கூப்பிடலாம், சரியா?
சரி டாடி.
சரி அங்கிள், நாங்க வரோம். உங்களுக்கு ரொம்ப சிரமம் கொடுத்துறேன்னு நினைக்கிறேன்.
இல்லம்மா, அப்படிலாம் எதுவும் நினைக்காத. நீ என் உயிர் நண்பனோட பொண்ணு, நீ என் பொண்ணுதான், சரியா? நீ உங்க வீட்டுல இருந்தாலும் டெய்லி நம்ம வீட்டுக்கு வர்ற பிள்ளைங்க கூட இங்கேயே இருக்கட்டும், சரியாம்மா?
சரி மாமா, நாங்க ஈவினிங் வரோம். ஓகே.
தாத்தா பாய், பாட்டி பாய்.
என்னங்க, அந்த பிள்ளைங்களை பாத்தீங்களா? அந்த பிள்ளைங்களை பார்த்தா மனசுக்கு என்னமோ சந்தோஷமா இருக்கு. இனம் புரியாத பாசம் வந்த மாதிரி இருக்குங்க.
ஆமாண்டி, இப்படியாப்பட்ட பிள்ளைங்களை விட்டுட்டு போவ அந்த நாதாரி பயலுக்கு எப்படிதான் மனசு வந்துச்சுன்னே தெரியல.
எப்படிதான் மனசு வந்துச்சோ.
இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தா தேடி கண்டுபிடிச்சு உன்னை போட்டு தள்ளாம விடமாட்டான் இந்த பரமேஸ்வரன்.
தெரியுமா, வயிறு பசிக்குமா ரொம்ப, சாப்பாடு வைங்க.
சரிப்பா, வா உள்ள.